ஆதவ் அர்ஜுனா பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் நிறுவனத்தில் சிறிது காலம் பணிபுரிந்ததாலேயே தன்னை ஒரு அரசியல் ஞானியாக கற்பனை செய்து கொண்ட ஒரு அரசியல் அரைவேக்காடு. இவர் சிறிது காலத்துக்கு முன்பாக விடுதலை சிறுத்தை கட்சியில் இணைந்தார். அதற்காக அந்த கட்சியில் அவருக்கு துணை பொதுச்செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக திமுக கூட்டணிக்கு எதிராக, அதாவது திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தை கட்சியை பிரித்து கொண்டு வர வேண்டும் என்ற ரீதியில் பணியாற்றி கொண்டிருந்தார் இந்த ஆதவ் அர்ஜுனா. இந்த நிலையில் அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இந்த விசி கலந்து அவர் நீக்கிருக்காங்க. இப்போ அவர் திரும்பவும் திமுக சென்றிருக்கார். ஒடுக்கப்பட்டோருக்கு அதிகாரம் கிடைக்கக்கூடாது என்பதுதான் மன்னர் பரம்பரைக்கான மனநிலை என்பதை அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அந்த மனநிலையை உடைத்தெறிய வரும் தேர்தலில் போராடுவேன். 1000 கைகள் மறைந்தாலும் ஆதவன் மறைவதில்லை என தனது அறிக்கையில் அவர் கூறியுள்ளார். ஏ அப்பா, ஆதவனா? இவருடைய இயற்பெயர் என்னாக்கா அர்ஜுன் ரெட்டி அப்படின்ட்டு திருச்சி சூர்யா சொல்லிட்டே இருக்காரு. இவருக்கு தமிழ்நாட்டில் வந்து அந்த ரெட்டிங்கிற பெயர்லாம் வச்சுட்டு கொண்டு வந்தால் நல்லா இருக்காது, தமிழ்நாட்டில் வேல்யூ இருக்காதனால தான் ஆதவ் அர்ஜுனான்னு ஒரு பேரை மாற்றிக்கிட்டு இப்போ தமிழ்நாட்டில் செயல்பட்டு இருக்காரு அப்படிங்கிறாரு திருச்சி சூர்யா. இவர் என்ன சொல்றாருனாக்கா, மன்னர் பரம்பரையா திமுக ஆட்சி என்பது மன்னர் பரம்பரையா, தாத்தா அதுக்கப்புறம் அப்பா இப்ப மகன் தொடர்ந்து வந்துட்டு இருக்கான் அப்படின்ட்டு. இவர் சொல்றது உண்மையா இருந்தாக்கா 1969 திமுக தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகிறாரு முதன் முதலாக அண்ணா மறைந்த பிறகு. அதற்கு பிறகு 1974 தேர்தல் நடக்குது. மன்னர் பரம்பரையா இருந்தால் தேர்தல் நடந்துடக்கூடாதே, தொடர்ந்து அவர் ஜெயிச்சு அவர்களே ஆட்சியில் இருந்திருக்கணும். 1971 தேர்தல் நடக்குது, அவர் திரும்ப முதலமைச்சர் ஆகிறாரு. அதற்கு பிறகு 1977 எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிறாரு. மன்னர் பரம்பரைனா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கணும். ஆனா தேர்தல் நடக்குது, எம்ஜிஆர் கலைஞர் தோற்கிறார், எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிறார். அவர் 13 வருஷம் இந்த தமிழ்நாட்டை ஆள்கிறார். இப்படிதான் நடந்தது. திரும்ப 1989 திமுக ஜெயிக்குது, ஆட்சிக்கு வராங்க. 2 வருடங்களில் திமுக அரசு கலைக்கப்படுகிறது. அதற்கு பிறகு 1996 திமுக ஆட்சிக்கு வருது. அதே போலதான் நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து திமுக ஆள்றது இல்லை. 96 ஆட்சிக்கு வருது, 2003 ஆட்சி இழக்குது, திரும்ப 2006 ஆட்சிக்கு வருது, 2006 2011 வரைக்கும், அப்புறம் 2011 2021 வரைக்கும் அதிமுக ஆட்சி நடக்குது. இது இப்படிதான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் தான் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தற்குறி அரசியல் அரைவேக்காடு என்ன சொல்லுதுனாக்கா, மன்னர் பரம்பரை ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டுமா, பிறப்பாலே ஒருத்தர் முதலமைச்சர் ஆயிடக்கூடாது. அந்த குடும்பத்தில் கலைஞருடைய மகனாக பிறந்தாலே வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆயிட்டாராம். அந்த குடும்பத்தின் மு க ஸ்டாலின் அவருடைய மகனாக பிறந்தாலேயே உதயநிதி ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்களாம். இதெல்லாம் எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு சிந்தனை பாருங்க. இவர் இப்படிதான் பேசிட்டு இருக்காரு. மன்னர் பரம்பரைனா தொடர்ச்சியாக அவர் தான் மன்னர் பரம்பரை. இப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த சேப்பாக்கம் திருநெல்வேலி தொகுதியில போட்டியிட்டு மிக அதிகமான வாக்கள் வித்தியாசத்தில் உதயநிதி ஸ்டாலின் வெற்றி பெற்று ஒரு சிறந்த எம்எல்ஏவாக செயல்பட்ட காரணத்தினால்தான் அவருக்கு இப்பொழுது அந்த துணை முதலமைச்சர் பதவி என்ற பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆனால் வாரிசு அரசியல் கூடாது கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உலகம் முழுக்க எல்லா இடத்துலையும் வாரிசு அரசியல் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்படி வந்து திமுக இப்படி ஒரு கட்டமைப்பு வந்து கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின் என்ற ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வைத்ததால் தான் பாசிச சக்திகளால் திமுக ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னாக்கா ஜெயலலிதா பிறகு யாருன்னு தெரியாத காரணத்தினால இப்போ பாருங்கன்னா அந்த கட்சி வந்து 5ஆ பிரிஞ்சு நிற்குது, 4 பிரிவுகளா 5 பிரிவுகளா நிற்குது. ஆனால் திமுக அப்படி ஒரு நிலையை அவர்களால் உருவாக்க முடியல. கட்டமைப்பு பலமா இருக்கு. கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின் தான் என்ற நிலை உருவாக்கப்பட்டு விட்டது. அதே போல அடுத்த கட்ட தலைமை யார் என்பதையும் அடையாளம் காட்டப்பட்டு விட்டது. அதை திமுகவின் தொண்டர்களும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஒரு புரட்சி பண்ணணும், அவர்கள் ஸ்டாலினை ஏற்றுக்கொள்ளணும்னா திமுக தொண்டர்கள் முதல்ல பிரச்சனை பண்ணணும். அவங்க ஏற்றுக்க மாட்டோம், எவ்வளோ கட்சியில் எவ்வளோ சீனியர்களை எதற்காக வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து அடுத்த தலைமைக்கான ஒரு நீங்கள் அடையாளப்படுத்துறீங்கன்னு திமுக தொண்டன் கேள்வி கேட்டுக்கணும். ஆனால் திமுகவில் எந்த விதமான சலசலப்பும் இல்லை. உதயநிதி ஸ்டாலின் அடுத்த கட்ட தலைவராக எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார். ஓகேயா, இதுதான் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த பதவி வெறி பிடிச்ச இந்த ஆதவ் அர்ஜுனா இவர் சொல்றாரு, தமிழ்நாட்டில் மன்னராட்சி போல் நடந்து கொண்டிருக்கிறது, ஒரே குடும்பம் தொடர்ந்து ஆட்சி செஞ்சுட்டு புலம்பிட்டு இருக்காரு. ஓகேயா, இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அவர் வந்து அவர் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்னன்னாக்கா, திராவிட கொள்கைகளை முன்னெடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக தமிழ்நாட்டில் ஏன் இந்தியாவிலேயே திமுக மட்டும்தான் இருக்கு. அதிமுக என்பது ஒரு திராவிட கட்சி என்ற பெயரளவில் இருக்கிறார் தவிர அவர்கள் வந்து பாஜக செய்யக்கூடிய அனைத்து இந்துத்துவ செயல்களையும் அவர்களும் செய்யக்கூடியவர்கள் தான். ஓகே, அந்த நிலையில திமுக என்பது கட்சியை அல்லுசிலா உடைக்கணும், அந்த கட்சி இருக்கக்கூடாது. அதற்கான ஒரு அசைன்மெண்ட் தான் ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் ஒரு காலத்தில் திமுகவில் செயல்பட்டிருக்கார். இன்னைக்கு மன்னராட்சின்னு பேசக்கூடிய இந்த ஆதவ் அர்ஜுனா 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்காக பணியாற்றினாராம். திமுக வெற்றிக்காக நான் உழைத்தேன் அப்படின்னு இன்னைக்கு சொல்றாரு. நீ ஏன் உழைச்ச? என் மன்னராட்சி என்பது இப்பதான் தெரிஞ்சு அவனுக்கு. இவ்வளவு நாள் அந்த கட்சியில இருந்துவிட்டு அங்க திமுக உழைச்சுன்னு சொல்ற ஆதவ் அர்ஜுனா அந்த கட்சியில இருந்துகிட்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்பி சீட்டு கேட்டிருக்காரு. அவருக்கு வந்து அதிகாரத்தை சீக்கிரம் அடையணுங்கிற ஆசை, எம்பி சீட்டு கேட்டிருக்காரு. எப்போதுமே திமுக பார்த்தீங்கன்னாக்கா பணத்தை அளவுகோலா வைத்து தான் ஒரு சீட்லாம் கொடுப்பாங்க. நீங்க எவ்வளவு செலவு, நேர்காணலுக்கு போனாலே நீங்க எவ்வளவு செலவு பண்ணுவீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கா அதெல்லாம் ரெண்டாம் பட்சம் தான் பார்ப்பாங்க. நீங்க எவ்வளவு செலவு பண்ணுவீங்கன்னு ஒரு கேள்வி வரும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா செலவு பண்றதுக்கு இவர் தயாரா இருக்காரு. ஆனால் இதற்கு முன்பாக 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய பெரிய பணக்காரர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்து கையை சுட்டுக் கொண்ட கட்சி திமுக. அந்த அடிப்படையில் இப்போ கொஞ்சம் மாற்றம் இருக்கு. பணத்தை வச்செல்லாம் அளவுகோலாக சீட்டு கொடுக்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு தெரியல. இவங்க வந்து இந்த ஆதவ் அர்ஜுனாவுடைய சதித்திட்டங்களை கொஞ்சம் புரிஞ்சுட்டாங்களான்னு தெரியல, சீட்டு கொடுக்கல. அதனால அங்கேருந்து கோச்சிட்டு வந்தா அவர் வேற என்ன விடுதலை சிறுத்தை கட்சியில் சேர்ந்தார். அந்த கட்சியில் அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கினார் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன். போயிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாள் கொஞ்சம் அமைதியாக இருந்தவர் அப்புறம் திரும்ப ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அரசியல் அதிகாரம் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் 44 எம்எல்ஏக்கள் தலித்துகள் இருக்கிறார்கள். அதே போல 4 அமைச்சர்கள் தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். இப்படி அவர்களுக்கெல்லாம் ஆல்ரெடி அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது. இதான் நமக்கு இந்த நிலைமையில அவர் வந்து ஒடுக்கப்பட்டவர் தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்லாம் பேசுறாரு. ஓகே, ரைட், உங்களுக்கு தகுதி இருந்துச்சுனாக்கா நீங்க தனிப்பட்ட முறையில் நின்று வெற்றி பெற்று வர வேண்டியதுதான். அது இல்லாம திமுக கூட்டணியில் சலசலப்பை உருவாக்க வேண்டும், இந்த கூட்டணியை உடைக்கணும் என்ற ஒரு பாசிச பயங்கரவாதிகள் கொடுத்த அசைன்மெண்ட்டை அவர் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண பார்த்தாரு. அது இப்போது வந்து அது அவர் ஒரு சதிகாரம் தான் என்பதை திருமாவளவன் அவர்கள் உணர்ந்து கொண்டு இப்பொழுது 6 மாதம் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த 6 மாத காலத்தில் அவர் எப்படி செயல்படுவார் என்பதை பொறுத்து அவர் மீண்டும் கட்சியில் சேர்த்துக் கொள்வாரா சேர்த்துக் கொள்வார் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முடிவு செய்யும். ஓகே. அடுத்த அரசியல் தற்குறி, அரசியல் அரைவேக்காடு. திருச்சி எஸ்பி வருண்குமார் சீமான் இடையான சண்டை அரசியல் களத்தில் புதுமையாக இருப்பதாக அண்ணாமலை விமர்சித்துள்ளார். ஒரு அரசியல் கட்சி, என்டிகே ஒரு அரசியல் கட்சி, அதற்கு எலெக்ஷன் கமிஷன் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதனால் அதனை பிரிவினைவாத அமைப்பாக நான் பார்க்கவில்லை. அதே போல் போலீஸ் அதிகாரியை டார்கெட் செய்வதை தவிர்த்துவிட்டு அண்ணன் சீமான் அரசியல் தீவிரமாக செல்வது நல்லது என கூறியுள்ளார். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி எம்பி எஸ்பி வருண்குமார் அவர்கள் வந்து அந்த போலீஸ் அதிகாரிகள் மாநாட்டில் என்ன பேசியிருந்தாருனாக்கா, நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு பிரிவினைவாத சமூக விரோத இயக்கம், அதை தடை செய்யப்படும் என்ற ரீதியில் பேசியிருந்தார். அதற்கு நம்ம அண்ணன் சீமான் வேற பயங்கரமான வாய்ஸ் ஓட்டெல்லாம் விட்டாரு. நீ ஒரு ஆஃப்டர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஆஃப்டர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், இவர் என்னன்னு தெரியல, இவர் ஐபிஎஸ் ஆஃபீஸரை விட பெரிய பதவியில் இவர் இருக்காருன்னா போயிடும். இவர் கடந்த 15 ஆண்டுகளாக அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்காரு. இவர் கட்சியின் சார்பாக ஒரே ஒரு ஊராட்சி மன்ற கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியல, வார்டு மெம்பர் கூட ஜெயிக்க முடியல. இந்த லட்சணத்துல இவர் கட்சி நடத்திக்கிட்டு எனக்கு ஒவ்வொரு வருஷமும் எலெக்ஷன்ல என் வாக்கு சதவீதம் கூடிக்கிட்டு இருக்கு, நான் 1.1 ஸ்டார்ட் பண்ணேன், இப்போ எனக்கு 8.22% வந்திருக்கு அப்படின்னு 4 எலெக்ஷன்ல நின்றுருக்குன்னு கதை சொல்லிட்டு இருந்த சீமான் திமிர்த்தனமா பேச, என்ன பண்ணுவ நீ, என்ன பண்ணுவ, எத்தனை வருஷத்துக்கு பதவியில் இருப்ப, 50 வருஷம் இல்லை 40 வருஷம் இல்லை 30 வருஷம், அதுக்கு பிறகு நீ இறங்கி வந்தானே ராஜா ஆகணும். நாங்கள் இங்கே தான் இருப்போம், நீ அங்கே இருக்க முடியாது, நீ அங்கே தான் இருப்ப அப்படிங்கிற. உனக்கு இப்போ வயசு 60 வயசு ஆகுது, 58 60 வயசு நெருங்க போகுது. இன்னும் 30 வருஷம் கழிச்சுன்னா உனக்கு 90 வயசு, நீ அப்போ உயிரோடு இருப்பியானே தெரில. இந்த லட்சணத்துல இவர் பேசுறாரு, நீ என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவ, திரும்ப இருந்தா வந்தான் ஆகணும் அப்படின்ட்டு இவர் திமிர்த்தனமா பேசிட்டு இருக்காரு. இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலையே அந்த நாம் தமிழர் கட்சி என்பது இருக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த கட்சியிலிருந்து எல்லா மாவட்ட கிட்டத்தட்ட பாதிக்கு மேற்பட்ட மாவட்ட செயலர்கள் விலகி போயிட்டாங்க. இவருடைய செயல்பாடு எங்களுக்கு பிடிக்கல அப்படின்ட்டு விலகி போய் தனிச்சு கலந்து செயல்பட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்துல இவர் இவ்வளவு இதாக பேசியிருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பிரச்சனையை பார்த்து அண்ணாமலை என்ன கருத்து சொல்றாரு, என்டிகே என்பது ஒரு அரசியல் கட்சி, அதை எலெக்ஷன் கமிஷன் அங்கீகரிச்சிருக்கு, அதனால அதை வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கமா நான் பார்க்கல அப்படிங்கிறாரு. நீ சார்ந்திருக்கக்கூடிய பாஜக என்பதே ஒரு பிரிவினைவாத இயக்கம் தான். மத ரீதியாக இந்தியாவை ஒரு பிரிவினை உருவாக்கி இந்துக்கள் முஸ்லீம்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது என்று கடுமையாக வேலை செய்யக்கூடிய ஒரு கட்சி தான் பாஜக. நீ தேசிய அளவில் ஒரு பிரிவினைவாத இயக்கம்னாக்கா என்டிகே நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு மாநில தமிழ்நாடு அளவில் ஒரு இன ரீதியாக மொழி ரீதியாக ஒரு பிரிவினைவாதமாக செயல்பட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல இன மொழி மட்டும் இல்ல, மத ரீதியாக ஒரு பிரிவினையை உருவாக்கிட்டு இருக்காரு நம்ம சீமான். எல்லாம் தாய்மதம் திரும்புங்க, எதுக்கு எல்லாம் செக்கெண்ணெய் இல்லை நாட்டு சர்க்கரைக்கு மாறிட்டு இருக்கோம்ல, அதே போல எல்லாமே தாய்மதம் திரும்புங்க. இஸ்லாம் என்பது ஐரோப்பிய அரேபிய மதம், கிறிஸ்தவம் என்பது ஒரு ஐரோப்பிய மதம். எதுக்கு அங்கே இருக்கணும்? நம்மளுடைய மதம் சைவம் மாலியம், நீ திரும்பி வாங்க அப்படின்ட்டு மதவாத அரசியலே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு இந்த சீமான். அதனாலதான் நாம் தமிழர் இயக்கத்தை வந்து சமூக விரோத ஒரு பிரிவினை இயக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு திருச்சி எஸ்பி வருண்குமார். ஏன்னா அவரு இந்த நாம் தமிழர் ஜோம்பி கூட்டத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவரையும் அவருடைய மனைவியையும் அவ்வளவு மோசமான வார்த்தைகளால் அவங்க குடும்பத்தை ஒட்டுமொத்தமா பேசி வம்பிழுத்தாங்க இந்த நாம் தமிழர் கட்சி. ஒரு எஸ்பிக்கே அந்த நிலைமை, ஒரு மாவட்டத்தின் காவல்துறை அதிகாரியாக இருக்கக்கூடிய வருண்குமார் அவர்களையும் இந்த பாடுபடுத்துறாங்க இந்த நாம் தமிழர் கூட்டத்தின் ஜோம்பிகள். எல்லாம் உத்தரவு அண்ணாட்டு போயிருக்கு, எப்படிலாம் அவரை வச்சு செய்யுங்க, அவரை டார்கெட் பண்ணி அவரை இது பண்ணுங்க அப்படின்ட்டு அவ்வளோ பிரச்சனை பண்ணனால அவர் ட்விட்டர் தளத்திலேருந்து விலகி போயிட்டார். நான் அவரும் அவருடைய மனைவி ரெண்டு பேருமே ட்விட்டர்ல விலகிட்டாங்க. இப்படியெல்லாம் ஒரு மோசமான ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினாத கட்சி இல்லையா, அவர் பிரிவினாத கட்சியா பார்க்கலையா அண்ணாமலை சொல்றாரு. வேலிக்கு மோனம் சாட்சி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான் இருக்கு. ஒரு தேசிய அளவில் ஒரு பிரிவினாத இயக்கமாக இந்தியாவில் லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்த ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய மாநில தலைவர், தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலை சொல்றாரு, என்டிகே ஒரு பிரிவினாத கட்சி என்பதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் அப்பையிலேருந்து ஒரு பாண்டிங் இருக்கு. இது இன்னைக்கு நேரத்தில் இல்லை. சைதை துரைசாமியுடைய மகன் இறந்து போயிருக்காரு. அந்த நிகழ்வுக்கு சீமான் போயிருக்காரு. ஓகே, அங்க போயிட்டு வெயிட் பண்றாரு. வெயிட் பண்ணிட்டாரு, உடனே கிளம்பிருக்கலாம், ஆனால் வெயிட் பண்றாரு அண்ணாமலை எப்போ வருவாருன்ட்டு. அண்ணாமலை வந்து அவர் போய் துக்கம் பார்த்துட்டு வந்தவொடனே அப்படியே அவரை கட்டி பிடிச்சி கொஞ்சிறாரு. கிட்டத்தட்ட முத்தம் கொடுக்காத குறைதான், அவ்வளவு ஒரு க்ளோஸ்னஸ். அப்பயே சரி, ஏன்டா துக்க வீட்டில் வந்து இப்படியாடா பண்ணுவீங்க அப்படின்னு தோணுச்சு. அதே போலதான் இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு மருத்துவமனையோட ஒரு முக்கியமான விழா நடந்துச்சு. அதுல கலந்துக்கிட்ட போது அப்படிதான் அண்ணாமலையும் சீமானும் அவ்வளோ ஒரு அந்நியனையும் அவ்வளோ இது. இதைத்தான் வந்து ஆரம்ப காலத்திலே சொல்லிட்டு இருக்கோம், சீமான் என்பவர் ஒரு சங்கி தான். ஏன்னா இன்னைக்கு வந்து சீமான் ஒத்துருக்காரு. யார் தான் சங்கின்னு முதல்ல நிறுத்தி பேசுன சீமான் இன்னைக்கு சொல்றாரு சங்கினா சக தோழன் அப்படின்னு இன்னைக்கு அவர் ஒத்துட்டு இருக்காரு. ஆனா அவரு நம்ம நீண்ட நாளா சொல்லிட்டு இருக்கோம், இது வந்து தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ வாக்கள் திமுக கூட்டணிக்கு செல்லக்கூடாது என்பதை, அந்த வாக்குகளை சிதறடிக்க வேண்டும் என்பதற்காகவே பாஜகவால் இறக்கி விடப்பட்டுள்ள ஒரு பி டீம் பீஸ் தான் இந்த சீமான் என்பதை நம்ம நீண்ட நாள் சொல்லிட்டு இருக்கோம். நம்மளை போல பல யூடியூபர்கள் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா இப்ப தானாகவே வாக்குமூலம் கொடுத்திருக்கார் சீமான். இப்ப அவருடைய தண்டவாளங்கள்லாம் அவருடைய வாயாலே தண்டவாளம் ஏறிட்டு இருக்கு. இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இப்போ மூன்றாவது விஜய், அவர் ஒரு அரசியல் அரைவேக்காடு. அவர் பார்த்தீங்கன்னா இப்ப சமீபத்தில் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் ஏற்கனவே ஒரு மாநாட்டம் நடத்திட்டு பனையூர் பங்களாவில் உள்ள போய் புகுந்தவர் வரவே இல்லை. இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, வெள்ள சமயத்துல இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களில் சில பேர் அழைச்சிட்டு போய் நிதியுதவி கொடுத்தாருன்னு தெரியல, ஏதோ 2 பேக் கொடுத்தாரு, துணி அரிசி மூட்டை கொடுத்தாரு, கூப்பிட்டு வச்சு கொடுத்துருக்காரு. இவர் நீ உதவி செய்யணும்னாக்க நீ அந்த இடத்துக்கு பாதிக்கப்பட்ட மக்களை போய் நேரடியாக போய் மீட் பண்ணி அவங்கள்ட்ட உதவி செய்யணும். ஆனா அப்படி செய்யாத விஜய் என்ன பண்ணியிருக்காரு, பனையூர் பங்களாவுக்கு மக்களை கூப்பிட்டு, அது எத்தனை குடும்பத்தை கூப்பிட்டா என்ன பண்ண தெரியல, ஃபோட்டோ ஷூட் எடுத்து ஃபோட்டோ எடுத்து அதை ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் இந்த ஆதவ் அர்ஜுனா என்ற வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனத்தின் சார்பாக நடத்தப்பட்ட விகடன் குழுமத்தின் அம்பேத்கரை பற்றிய நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய அந்த விஜய், அந்த நூலை பற்றி ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னாக்கா எந்த நூல் வெளியிடப்படுகிறதோ அந்த நூலை பற்றி தான் கடை விஷயமா பேசுவாங்க. இந்த நூல் இப்படிலாம் இருக்கு, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. அந்த நூலை பற்றி எதுவுமே பேசல. அதுல ஒரு பக்கத்தை கூட பரட்டி பரட்டி பார்த்து பாருன்னா கூட தெரியல. பேசாம அரசியல் பேசியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இந்த ட்வீட்டு போடுறது, அறிக்கை விடுறது, என்ன போட்டோவுக்கு போஸ் கொடுக்கறது, மழை வெள்ளத்துல போய் முழங்கால தண்ணியில் நின்றுக்கிட்டு போட்டோ செஷன் எடுக்கிறது, இதுல எல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு இருக்காரு. ஏற்கனவே தலைவன் ஒரு மாநாடு நடத்தி முடிச்சுட்டு பங்களாக்குள்ள போனவர் திரும்ப வரல, இப்படிதான் இருந்துட்டு இப்ப பாத்தீங்கன்னாக்கா டிக்ளேர் பண்ணிட்டார், இதுக்கெல்லாம் நான் வரமாட்டேன், இதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. அவர் எப்படின்னா கடைசி வரைக்கும் வெளியே வரமாட்டார் போல இருக்கு. வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே பிரச்சாரத்துக்கு கூட ஒரு வாரம் தெரியல, இல்ல பனையூர் பங்களாவில் உட்காந்துக்கிட்டே பேசி மக்கள் மத்தியில் அதை ஆடியோ ரிலீஸ் பண்ணுவாங்களான்னு தெரியல, அதுல எல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு இருக்காரு. மக்களெல்லாம் டைரக்டா சந்திக்க மாட்டாரு, ஆனா இவர் வந்து முதலமைச்சர் ஆக்கணும் மக்கள் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. இதுவும் ஒரு அரசியல் வேக்காடு தான். இன்னைக்கு 3 அரசியல் வேக்காடுகளை பத்தி, அரைவேக்காடுகளை பத்தி பேசியிருக்கோம். ஆதவ் அர்ஜுனா, அண்ணாமலை மற்றும் சீமான், கடைசியாக லேட்டஸ்ட் அடிஷன் விஜய். இந்த 4 அரைவேக்காடுகளை பத்தி பேசியிருக்கோம். வருங்காலங்களில் எப்படியெல்லாம் செயல்படுறாங்க, எப்படி எப்படியெல்லாம் நமக்கு கண்டனம் கொடுக்க போறாங்க என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே, thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. araseetram YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காது. Bye, see you.